சர்ச்சையான கேள்விக்கு கோபியோட மானசீக காதலி கொடுத்த பதிலடி, இனி யாரும் இவங்க கிட்ட இப்படி கேள்வி கேட்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியா Bakyalakshmi Radhika குறித்து ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். சில ஆர்டிஸ்ட்களினுடைய நடிப்பை மறக்கவே முடியாத அளவுக்கு அவங்களுடைய கேரக்டர்கள் நின்று பேசும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாங்க. அதுலேயும் சின்ன திரையில் நடிச்சிட்டு வர ஆர்டிஸ்டுகள் குடும்பத்தில் ஒருத்தங்களாகவே பதிஞ்சிடுறாங்க. அப்படிதான் விஜய் டிவியில் ஒளிபரப்பாக்கிட்டு வர பாக்கியலட்சுமி சீரியலினுடைய வில்லன், காமெடியன் இந்த மாதிரியா எல்லா பரிணாமங்கள்லையுமே நடிச்சிட்டு வர கோபியை மறக்கவே முடியாது. இவர் நெகட்டிவ் கதாபாத்திரம் நடிச்சிட்டு வந்தாலும் இவருடைய யதார்த்தமான நடிப்பு பலரையுமே கவர்ந்திருக்குது. அந்த வகையில் இவர் பாக்கியலட்சுமி சீரியலில் கட்டுன பொண்டாட்டி விட்டுட்டு தனக்கு பிடிச்ச ராதிகாவை மானசீகமாக காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் ராதிகாவினுடைய கதாபாத்திரம் மட்டும் இன்ன வரைக்குமே புரிஞ்சிக்க முடியாத ஒரு அளவுக்கு தான் இருக்குது. சில சமயங்களில் ரொம்ப நல்ல கேரக்டராக காட்டப்படுது. இன்னொரு சமயம் ஏன் இந்த அளவுக்கு பாக்கியாவோட குடும்பத்துக்கு டார்ச்சராக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா திட்டுற அளவுக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் Radhika அப்படிங்கிற ரேஷ்மா பசுபிலிட்டியினுடைய உருவ தோற்றத்தை கேலியும் கிண்டலும் பண்ணுற அளவுக்கு தொடர்ந்து விமர்சனங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இவங்களுடைய உதடு அண்ட் வாயை கிண்டல் பண்ணுற அளவுக்கு ரொம்பவே தவறான கருத்துக்களை தொடர்ந்து தெரிவிச்சிட்டு வராங்க ரசிகர்கள். அத்தோட ரீசெண்டாக இவங்க கிட்ட உங்கள் உதடு ஏன் இவ்வளோ பெருசாக இருக்குது இந்த மாதிரியா சர்ச்சையான கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க, அது என்னோட உதடு, அதை பெருசாக்குறத சின்னதாக மாத்துறதான் என்னோட விருப்பம், எனக்கு பெருசாக்கணும் அப்படிங்கிற ஆசை, அதனால தான் ஆப்ரேஷன் பண்ணி அதை அப்படி மாற்றிக்கிட்டேன், அதனால் உங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம் வந்துச்சு இந்த மாதிரியா இவங்களுக்கு எதிராக வந்த சர்ச்சையான கேள்விக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரேஷ்மா பாசிபிலிட்டி வந்துட்டு பதிலடி கொடுத்துருக்குறாங்க. இனியும் இவங்க கிட்ட யாராச்சும் இப்படி கேள்வி கேட்டு வாலாட்ட முடியுமா, ரேஷ்மா அப்படின்னா சும்மாவா அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷ்மா அவங்க கிட்ட கேள்விக்கு பயங்கரமாக பதில் கொடுத்து மடக்கியிருக்காங்க. ஸோ எனிவே இப்போ இந்த வீடியோஸ் அண்டு இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஒரு பக்கம் இருக்க அனிகாவை அஜித்தோட பொண்ணுதான்னு நம்புகிறாங்க இந்த மாதிரியா மேடையிலேயே கலாய்த்த இயக்குனர் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அனிகா பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் என்னை அறிந்தால் படம் மூலியமாக அறிமுகமானவங்க. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான இவங்க விசுவாசம் படத்துலையும் அஜித்தோட மகளாவே நடித்து அசத்தியிருப்பாங்க. இந்த நிலையில தான் அனிகா ஹிப்ஹாப் தமிழா ஆதியோட நடிப்பில் உருவாகியுள்ள பிடி படத்தில் முக்கியமான ரோலில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் அடுத்த வாரம் திரைக்கு வர இருக்குது. இந்த படத்தினுடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் இந்த படத்தினுடைய இயக்குனர் அனிகாவுக்கு இந்த படம் ரொம்பவே முக்கியமாக அமையும். அதோட இன்னும் கிராமங்களில் அனிகாவை நம்ம தலையோட பொண்ணு அப்படிங்கிற மாதிரியா தான் நம்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா மேடையிலேயே பயங்கரமாக கலாய்ச்சி விட்டுருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.